இப்போ நம்ம ஏழாவது பாட்டு பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. எல்லா பாட்டும் ஸ்பெஷல் தான், பட் இதில் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக ஒரு விஷயம் இருக்குது. பாடல் என்னன்னா, கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய், நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். கீசு கீசு என்றும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம். முதல்ல என்ன சொல்றா, பேய் பெண்ணேன்னு சொல்றா. அடியே பேய் மாதிரி தூங்குறியே அப்படின்னு சொல்லி, அறிவில்லாதவளே அப்படின்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ் தானே எல்லாரும், அதான் இஷ்டத்துக்கு பேசிக்கிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அடே அறிவில்லாதவளே பேய் பெண்ணே, இந்த ஆணை சாத்தான் அப்படிங்கிற இந்த வலியன் குருவி குட்டி குட்டியா இருக்கும் தெரியுமா, அதுக கூட எந்திரிச்சு கீசு கீசுன்னு பறந்து சத்தம் போட்டுக்கிட்டே பறக்குதுங்க, அது கூட உனக்கு கேட்கலையோ, அதுக பேசுற பேச்சரவம் கூட உனக்கு கேட்கலையோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் காசும் பிறவும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம். ஏன்னா இப்ப இவங்க வந்து ஆயர்பாடியில தானே இருக்காங்க. ஆயர்பாடியில காலையில ஆய்ச்சிகர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தயிர் கடைவாங்க. முத நாள் இருந்த பாலை உர ஊத்தி வச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அதை வந்து தயிர் கடை வாங்கலாம். ஓசைப்படுத்த தயிர் அரவம். இப்போ அதை வந்து எப்படின்னா, இப்போ நம்ம சும்மா மத்து வச்சு தேய்க்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம ரொம்ப பெருசு பெருசா இருக்கும். அந்த ஆள் உயரத்துக்கு இருக்கும். மேல அந்த தூண் பக்கத்துல கட்டி நீங்க இந்த லிட்டில் கிருஷ்ணாலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு தூண்ல ஒரு உலக்க சைஸ்ல ஒரு மத்து கட்டி அந்த இதுல இதை வச்சு நின்று இப்படி ஆட்டுவாங்க இல்லையா. அப்போ அவங்க எப்படியா காசும் பிறப்பும், அவங்க போட்டிருக்க தாலியில இருக்கிற காசு, இந்த குண்டுமணி தாலிக்கு பக்கத்துல போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த காசும் பிறப்பும் கலகலப்பு. அவங்க இப்படி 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 ஆட்டும் போது அந்த தாலி வந்து முன்னாடி ஆடி ஆடி அந்த உலக்கையில அந்த மத்துல பட்டு பட்டு கலகலப்ப கைப்பேர்த்து அந்த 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 காசும் பிறப்பும் வந்து அந்த மத்துல தட்டு தட்டி அந்த அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. வாச நறுங்குரல் ஆய்ச்சியர். எப்படியா அவங்க அந்த பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க வாச நறுங்குழலாம் அப்படியே அவங்க முடி வந்து அவ்வளோ மணக்குமா, கூந்தல் வந்து அவ்வளோ மணக்குமா. அப்படிப்பட்ட ஆய்ச்சியர்கள் வந்து இப்படி இது தயிர் கடையிறாங்களே, அந்த தயிர் மத்து சத்தம் கூட உனக்கு கேட்கலையோ நாயக பெண் பிள்ளை. ஏன்னா ஏற்கனவே பேய் பெண்ணேன்னு திட்டிட்டோம் இல்லையா. ஸோ அப்போ வந்து இப்போ சொல்றாங்க, எதுக்காக அப்படி திட்டினேன்னா, நீ தான் நாயக பெண் பிள்ளைன்னா என்ன அர்த்தம், நீ தான் எல்லாரையும் கூட்டிட்டு போய் நான் லீட் பண்றேன், நான் ஃபெசிலிட்டேட் பண்றேன்னு சொன்னேன்ல, ஏன் வந்து இப்போ அந்த அந்த மாதிரி எந்திரிக்காம தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ற நாயக பெண் பிள்ளாய். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாங்க எல்லாரும் கேசவனை பாடிக்கிட்டே இருக்கோம், நீ வந்து அதை கேட்காம தூங்கிட்டே இருக்கியா? தேசமுடையாய், தேசம்னா அந்த தேஜஸ், முகத்துல பிரகாசமா இருக்கிறவளே திரவேலூர் எம்பாவாய், வீட்டு கதவை திற அப்படின்னு சொல்றான். இதுல என்ன எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் விஷயம் அப்படின்னு நான் சொல்றேன்னா, கேசவனை பாடவும் இந்த இந்த ஏழாவது பாடல் செவன்த் சாங்ல கேசவன் அப்படின்னு சொல்றாங்க. கே செவன் அப்படின்னு. அது ஏன்னா கேசவன் அப்படிங்கிற பேருக்கு வந்து தடைகளை நீக்குபவன் அப்படின்னு அர்த்தம். எப்படி நம்ம விக்ன விநாயகன்னா தடைகளை நீக்குபவன்னு சொல்றோமோ அந்த மாதிரி கேசவன்னாலே தடைகளை நீக்குபவன் அப்படின்னு அர்த்தமா. ஸோ ஒவ்வொரு நாளும் கேசவன்ற பேரை 7 தடவை சொல்லிட்டு நம்ம அந்த நாளை தொடங்கணும்னா எந்த விதமான கஷ்டமும் வராது, எந்த விதமான தடைகளும் அந்த நாள்ல வராது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தெரிஞ்சுதான் கேசவன்னு பேர் வச்சாங்களா, இல்ல தெரிஞ்சுதான் இங்கிலீஷ்ல 7ஆம் நம்பருக்கு 7ன்னு பேர் வச்சாங்களான்னு தெரியல. பட் கேசவன் அப்படின்னு சொல்ற பாடல் 7 முறை சொல்ல வேண்டிய 7 முறை சொல்ல வேண்டிய நியதியை சொல்லுது. ஆனா அது 7வது பாடல்ல இருக்கு. எவ்வளவு சூப்பர்ல. ஸோ அதுதான் நான் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்னு சொன்னேன். ஸோ கேசவா மாதவா கோவிந்தா கேசவா அப்படின்னு சொல்லி டெய்லி டெய்லி அந்த 7 முறை அந்த நாராயணனோட பேரை சொன்னோம், இந்த கேசவன்ற பேரை சொன்னோம்னா அன்னைக்கு நாளே எந்த விதமான தடைகளும் இல்லாம ரொம்ப சூப்பரா போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.